மோடி தலைமையிலான பாஜகவின் பத்து ஆண்டுகால பாசிச ஆட்சியை ஒழிக்க Congress கட்சியின் முக்கிய தலைவரான Rahul Gandhi ஓயாமல் உழைத்து வருகிறார். பாஜக ஆட்சியின் அட்டூழியங்களையும் மக்கள் விரோத போக்கையும் கண்டித்து நாடாளுமன்றத்தில் தனது எதிர்ப்பை வலுவாக பதிவு செய்து வருகிறார் Rahul Gandhi. மேலும் லஞ்சம், ஊழல், வறுமை, வேலைவாய்ப்பின்மை, கேஸ் விலை உயர்வு, பெட்ரோல் டீசல் விலையேற்றம், அதிக வரிகள் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் மக்களுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் அளிக்கவும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கேட்டும் பாஜகவுக்கு எதிராக நாடு முழுவதும் Rahul Gandhi மேற்கொண்ட பாத யாத்திரைக்கு மக்கள் தங்களது அபரிமிதமான ஆதரவை தெரிவித்ததோடு தங்களுக்காக போராடும் ராகுலுக்கு நன்றியும் தெரிவித்தனர். இந்நிலையில் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் ஒன்றில் ராகுல் மழையில் நனைந்தபடியே மக்களிடம் பாஜக ஆட்சியின் அக்கிரமங்களை பற்றி பேசும் வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. பாஜகவின் பாசிச ஆட்சிக்கே பயப்படாமல் எதிர்த்து கேள்வி கேட்கும் ராகுல் சாதாரண மழைக்கெல்லாம் பயந்து ஓடி ஒளிந்து கொள்வாரா என்ன என்று குறிப்பிடும் Congress கட்சியினர் ராகுலை போல மக்களும் கொட்டும் மழைக்கு அஞ்சி கலைந்து போகாமல் நனைந்தபடியே அவரது பேச்சை கேட்டுக் கொண்டிருந்த காட்சி மோடி ஆட்சியின் முடிவை உறுதி செய்வதாக அமைந்துள்ளதாக கூறுகின்றனர்.